நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திடீரென அனுமதி அளித்த ட்ரம்ப், குஷியில் கம்பெனிகள், குறுக்கு வழியில் குவியும் பணம். இந்த மூன்று விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு இருக்கக்கூடிய பணத்தாசை நல்லா புரியும். இந்த பணத்தாசை காரணமாக அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறாரு ட்ரம்ப் என்ற விஷயமானது புரியும். மொத்தத்துல நாடு நாசமானாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிற ஆளாக ட்ரம்ப் இருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாங்க. அமெரிக்காவில் ரெண்டு கம்பெனி இருக்குங்க. அந்த ரெண்டு கம்பெனியும் என்ன உற்பத்தி பண்ணுது பாத்தீங்கன்னா செமிகண்டக்டரை உற்பத்தி பண்ணுதுங்க. ஒரு கம்பெனி பேர் வந்து என்விடா, இன்னொரு கம்பெனி பேர் வந்து ஏஎம்டி. இந்த ரெண்டு கம்பெனியும் செமிகண்டக்டரை தான் உற்பத்தி பண்ணுதுங்க. பிரத்யேகமாக சைனாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய செமிகண்டக்டரை இந்த ரெண்டு கம்பெனியும் உற்பத்தி பண்ணுதுங்க. இந்த செமிகண்டக்டர் பேரை பொறுத்த வரைக்கும் ஒன்னு H2O, இது என்விடா கம்பெனி உற்பத்தி பண்ணுதுங்க. இன்னொன்னு MI308, இது ஏஎம்டி கம்பெனி உருவாக்கக்கூடிய செமிகண்டக்டர். இந்த ரெண்டு செமிகண்டக்டரும் எதுக்குடா பயன்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சைனாவில் இருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்துக்காக பயன்படுத்துறாங்க இந்த ரெண்டு செமிகண்டக்டரும். ஜோ பைடன் ஆட்சி காலத்திலிருந்தே இந்த என்விடா கம்பெனிக்கும் இந்த ஏஎம்டி கம்பெனிக்கும் சீனாவுக்கு இந்த செமிகண்டக்டரை நீங்க ஏற்றுமதி பண்ணக்கூடாது, ஏன் ஏற்றுமதி பண்ணக்கூடாது அப்படின்னு ஜோ பைடனும் ஏன் ட்ரம்ப் அவர்கள் கூட இந்த ஆண்டு ஜூலை மாதம் வரைக்கும் இந்த ரெண்டு கம்பெனிக்கும் தடை விதிச்சிருந்தாங்க. எதுக்குடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு கம்பெனியும் சைனாவுக்கு சிப்பை கொடுத்தாங்கன்னா அதன் மூலமாக அமெரிக்காவை உளவு பார்க்கறான் சீனாக்காரன், அதன் மூலமாக நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. இந்த அச்சுறுத்தலை நம்மளால எதிர்கொள்ள முடியாது. முழுவதுமாக இந்த சிப் மூலமாக அமெரிக்கா உளவு பார்த்து தகவலை தெரிஞ்சுக்கிட்டானா சீனாக்காரன் எப்படி நாம எதிர்கொள்வது? அதனால என்விடா கம்பெனியா இருந்தாலும் சரி, ஏஎம்டி கம்பெனியா இருந்தாலும் சரி, நீங்க சீனாவுக்கு இந்த சிப்பை ஏற்றுமதி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுவா இந்த ஏஎம்டியா இருந்தாலும் சரி, என்விடா கம்பெனியா இருந்தாலும் சரி, நாம சொல்ற சிப்பை தான் அதிகமா உற்பத்தி பண்றாங்க. இப்படி அதிகமா உற்பத்தி பண்ணதுனால சீனாவுக்கு ஏற்றுமதியும் பண்ணக்கூடாது என்று சொன்னதுனால அந்த கம்பெனி அப்படியே முடங்கி போச்சு. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் வரியை உயர்த்தினார். அப்போ இந்த ரெண்டு கம்பெனியும் புரிஞ்சுக்கிட்டாங்க, ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு ஆசைப்படுகின்றார். சோ பணம் கொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு டீலை பேசணும்னா நிச்சயமாக நாம உற்பத்தி செய்யக்கூடிய இந்த சிப்பை சீனாவுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு அனுமதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்விடா கம்பெனியும் ஏஎம்டி கம்பெனியும் ட்ரம்பை போய் அணுகுகின்றார்கள்.
ட்ரம்ப் கிட்ட என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க தயாரிக்கக்கூடிய செமிகண்டக்டரான H2Oவை சீனாவுக்கு ஏற்றுமதி பண்றோம். அப்படி ஏற்றுமதி பண்ணுகின்ற பொழுது வருகின்ற வருமானத்துல 15% நாங்க அமெரிக்கா கொடுத்துடுறோம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் கிட்ட என்விடா கம்பெனியானது பேசுது. அதே மாதிரி AMD கம்பெனியும் வந்து நாங்க தயாரிக்கக்கூடிய MI308 என்ற செமிகண்டக்டரை நாங்க சீனாவுக்கு ஏற்றுமதி பண்றோம், நாங்களும் 15% கொடுத்துடுறோம் அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட பேசுறாங்க. உடனடியாக ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏற்றுமதி பண்ணிக்கங்க அப்படின்னு வந்து அனுமதி அளிச்சிடுறாருங்க. இப்ப இந்த ரெண்டு கம்பெனியும் குஷி ஆடிச்சு. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்குவாரா? ஏன்னா இந்த சிப்பானது சைனாவுக்கு போனா அமெரிக்கா உளவு பார்ப்பாங்க. அப்ப நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியமா பணம் முக்கியமா என்று வருகின்ற போது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பணம் தேவைடா, நாடு தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கம்பெனியும் பலகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் நீங்க ஏற்றுமதி பண்ணிக்கங்க அப்படின்னு கடந்த ஜூலை மாசம் வந்து ட்ரம்ப் அனுமதி கொடுத்துட்டாரு. இந்த ரெண்டு கம்பெனிக்காரங்களும் ஏக குஷி. ஏன் ஏக குஷி? தயாரிப்பதே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சிப்புகள் தான், அதுவும் சைனாவுக்காக தான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்தாங்க எப்படா அனுமதி அளிப்பாங்கன்னு. அதனால ஏக குஷி ஆயிட்டாங்க. மொத்தத்துல இந்த என்விடா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் H2O என்ற இந்த செமி கண்டக்டரை எந்த அளவுக்கு சீனாவுக்கு ஏத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த என்விடா கம்பெனியானது 100% உற்பத்தி பண்ணுதுன்னா அதுல 13% சீனாவுக்கு மட்டுமே ஏற்றுமதி பண்றாங்கப்பா இந்த என்விடா கம்பெனி. ஸோ இந்த 13% என்கின்ற போது எவ்வளவு அமெரிக்கா டாலர்ல கிடைக்குது பணம் என்று பார்க்கின்ற போது $17 பில்லியன். இந்த 17 பில்லியன் டாலர்ல 15% அமெரிக்காவுக்கு போகுதுன்னா ட்ரம்ப் எவ்வளவு குஷியா இருப்பாரு. அதே மாதிரி AMD கம்பெனியும் அவங்க $6.4 பில்லியன் அளவுக்கு அவங்க தயாரித்த சிப்பை வந்து சைனாவுக்கு ஏற்றுமதி பண்ணி அவங்களும் பணம் பார்த்தாங்க. அது AMD கம்பெனியுடைய உற்பத்தியில எவ்வளோடா சீனாவுக்கு அனுப்புறான்னு பார்த்தா 24%, 4ல ஒரு பங்கு சீனாவுக்கு AMDயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செமி கண்டக்டரை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் 15% பங்கு கொடுக்குறாங்க. இப்போ ட்ரம்ப் கிட்ட எல்லாரும் கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதுகாப்பு வல்லுநர்ல இருந்து அந்த மக்கள் வரைக்கும் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஏண்டா சாமி பணம் வந்தா இந்த நாட்டினுடைய பாதுகாப்பையே நீ அடகு வைப்பியா? பாதுகாப்பு அச்சுறுத்தல் தானே சொன்ன நீ, அப்போ சைனாவில் போய் நீ வந்து இந்த ரெண்டு செமி கண்டக்டரும் வித்துக்கோ, எனக்கு 15% பணம் கொடுத்துருன்னு சொன்னா இப்போ நம்ம நாட்டு பாதுகாப்பையே விலை பேசிட்டியே கமிஷன் மூலமாக அப்படின்னு ட்ரம்ப்புக்கு எதிராக களம் இறங்கி இருக்கிறாங்க. அதுலயும் பாருங்க, இப்ப நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் புது ஐடியா ஒண்ணு சொல்லிக்கிறாரு எல்லாருக்குமே. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த நாட்டுக்கெல்லாம் பொருளை ஏற்றுமதி பண்றேன்னு சொல்றீங்களோ நீங்களும் இந்த வழியை பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருக்கின்றார். ஏன் ட்ரம்ப் இந்த முடிவுக்கு வந்தாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுகின்ற போது 25%, ஏன் இந்தியா போன்ற நாடுகள்லாம் 50% கொடுக்க வேண்டியதா இருக்குது.
பிரேசில் போன்ற நாடுகள் 50% கொடுக்க வேண்டியதா இருக்குது. இப்படி வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு வருகின்ற போது 50% டாக்ஸ். ஆனா அமெரிக்காவிலிருந்து பொருட்கள் வெளிநாட்டுக்கு போகின்ற போது டாக்ஸ்கள் ரொம்ப குறைவு. ஏன் அந்த அளவுக்கு ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அமெரிக்காவை உற்பத்தி கேந்திரமாக மாத்தணுமா. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முதலீட்டாளர்களும் அமெரிக்காவில் வந்து தொழில் தொடங்குங்க, உங்களுக்கானவற்றை எல்லாவற்றையும் நாங்க செஞ்சு தரோம். அது மட்டும் கிடையாதுங்க, வரியை குறைக்கணும்னா இதை தவிர வேற ஐடியாவே கிடையாது. நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, அமெரிக்காவில் வந்து கம்பெனி தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி சலுகைகளும் வரி குறைவாகவும் அமெரிக்காவில் கம்பெனி தொடங்குவதற்கு வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கின்ற போது அமெரிக்காவுக்கு என்ன பெருசா வருமானம் வந்துட போது, என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், உற்பத்தி பெருகும், அதன் மூலமாக அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் உலக நாடுகளுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார். பணம் வருதோ இல்லையோ, அமெரிக்காவை உலக நாடுகள் சார்ந்திருக்கணும் அப்படின்றதுக்காக ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டாரு. இப்போ கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் உலக நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளுக்கும் நேரடியா வரியை உயர்த்ததுனால, குறிப்பா ஒரு உதாரணமே சொல்றேனே, ஆப்பிள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல அசம்பிள் பண்றதா இருந்தாலும் சரி, உற்பத்தி பண்றதா இருந்தாலும் சரி, போன வருஷம் முழுவதுமே முழுமையாக ஈடுபட்டாங்க. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்தவரை இன்னைக்கு ஆப்பிள் நிறுவனமா இந்தியாவுக்கு போகாத, ஏற்கனவே நீ சீனாவுல போய் பெரிய கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி அங்க சீனாவை உற்பத்தி கேந்திரமா மாத்தின, இப்ப இந்தியாவுக்கு போயிட்ட, இந்தியாவுக்கு போய் உற்பத்தி கேந்திரமா மாத்தாத, இந்தியாவை மோடி பாத்துக்குவாரு, நீ நேரா அமெரிக்காவுக்கு வந்துரு அப்படின்னு நேரடியா கூப்பிட்டார். இப்போ இந்தியாவுக்கு 50% வரியை போட்டிருப்பதுனால இப்ப ஆப்பிள் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான்? அதனால அமெரிக்காவுக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறான். இப்படி அமெரிக்காவை நோக்கி கம்பெனிகள் விரைகின்ற பொழுது உற்பத்தி பெருகின்ற பொழுதும் ஆனா வருமானம் குறைவு. அதுக்கு தான் ட்ரம்ப் சொல்றாரு, நீங்க எந்த நாட்டுக்கு வேண்டுமானாலும் என்ன பொருள் வேணாலும் வித்துக்கோ, ஆனா நீ விற்கிற பொருள்ல வருகின்ற வருமானத்துல 15% எனக்கு கொடுத்துரு அப்படின்னு ட்ரம்ப் சொல்றார். அந்த மாதிரி தான் என்விடா கம்பெனியும் சரி, AMD கம்பெனியும் சரி, பல நாளா வந்து தடை விதிக்கப்பட்டு உற்பத்தியே செய்யக்கூடாது என்று முடக்கி வைத்திருந்த அந்த மென்பொருளையும் சரி, கம்பெனியினுடைய ஏற்றுமதியும் சரி, திடீரென அனுமதி அளித்து அந்த கம்பெனிகளை குஷிப்படுத்தியிருக்கிறாரு ட்ரம்ப். இப்ப ட்ரம்ப் கிட்ட நாம கேட்பது ஒன்னே ஒன்று தான், ஏன் ட்ரம்ப், நாங்களும் உங்க நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றோம்யா, நாங்களும் அதே மாதிரி ஒரு 15% கமிஷன் கொடுக்குறோம்யா, எங்களையும் வந்து பாத்தீங்கன்னா உங்க நாட்டுக்கு பொருளை ஏற்றுமதி பண்றதுக்கு அனுமதிக்க கூடாதா? நாங்க எவ்வளவு ஏற்றுமதி பண்றோமோ அதுல இருந்து வருகின்ற வருமானத்துல 15% நாங்களும் தரோம். ஏயா எங்களுக்கு மட்டும் நாங்க ஏற்றுமதி பண்றதுல இருந்து 50% உனக்கு தரணும்?
உன்னாட்டு கம்பெனியா இருந்தா 15%, அதுவும் உன்னுடைய எதிரி, பரம எதிரி உன்னை கண்காணித்து கொண்டு இருக்கிறான். தொழில் போட்டியா இருந்தாலும் சரி, பாதுகாப்பு பிரச்சனையா இருந்தாலும் சரி, சீனாக்காரன் தான் உனக்கு வேட்டே வைக்கக்கூடியவன். அவன் நாட்டுக்கு தேவையா இருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்துக்கு தேவையா இருக்கக்கூடிய சிப்பை வந்து உன் நாட்டில் உற்பத்தி பண்ணு, நீ எங்க சீனாவுக்கு அனுப்பி வைக்கிற. ஆனா நீ என்ன வேணாலும் வித்துக்கோ, எனக்கு 15% பணம் கொடுத்துருன்னு சொன்னா இந்த ட்ரம்ப் பணத்துக்காக எப்படி அலையிறாருன்னு நீங்க பாத்துக்குங்க. இங்க ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நியாயத்தை பேசுறார். நான் ஏன் சீனாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரியை உயர்த்தாம 90 நாள் கால அவகாசம் கொடுத்துருக்கேன் தெரியுமா அப்படின்ட்டும், ஏன் சீனாவுக்கான ஏஐ தொழில்நுட்பத்துக்கான செமிகண்டக்டரை கொடுத்துருங்க அப்படின்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? நம்மளுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்டை தங்கு தடை என்று சீனாக்காரன் கொடுக்குறான். எந்த விதமான அதிகப்படியான வரி விதிப்பு கிடையாது. நாம குளோபல் லெவல்ல வரியை உயர்த்திருக்கிறோம். அதையெல்லாம் பொருட்படுத்தாம கூட ரேர் எர்த் எலிமெண்ட்டை சீனாக்காரன் நம்மளுக்கு கொடுக்குறான். ஸோ பரஸ்பரம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு அப்படின்னு ட்ரம்ப் சொல்றார். ஆனா அமெரிக்க மக்களை பொறுத்த வரைக்கும் என்னையா பரஸ்பரம் ஒரு பிசினஸ், நம்ம நாட்டுக்கு அச்சுறுத்தலா நிக்கிறான், அவனை வளர்த்து விடுவதனால உனக்கு என்ன லாபம்? தொழில் புரட்சியில ஏஐ டெக்னாலஜில அமெரிக்கா முன்னணியில் இருக்கணுமா இல்ல சீனாக்காரன் முன்னணியில் இருக்கணுமா? உன் கம்பெனி, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் கம்பெனி சீனாவுக்கு உகந்த செமிகண்டக்டரை தயாரிச்சா நீங்க சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணணுமா? நீ வந்து வரி சலுகை கொடுத்து சீனாவுக்கு செமிகண்டக்டர் தயாரிக்காத, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்துக்கு தேவைப்படுகின்ற செமிகண்டக்டரை நீ தயாரிச்சிடு அப்படின்னு அந்த நிறுவனத்துக்கு உத்தரவு போடலாமே. அப்போ உன்னுடைய தொழில்நுட்பமும் வந்து சீனாவுக்கு போகாது, அவனும் காப்பி அடிக்க மாட்டான், நீயும் தொழில் வளர்ச்சியில தொழில்நுட்ப வளர்ச்சியில முன்னேறலாம். அப்போ அமெரிக்காவும் பாதுகாப்பா இருக்கும்ல. ஆனா ட்ரம்ப் அடிப்படையிலே வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ்மேன், அவர் பணம் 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 என்று தான் அலைவார். அதனால தான் ஜோ பைடன் ஆட்சியில் இருந்து இந்த ட்ரம்ப் பதவியேற்ற ஜூலை வரைக்கும் இந்த என்விடா கம்பெனிக்கும் ஏஎம்டி கம்பெனிக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. 15% பணத்தை தூக்கி போடுறோம், அனுமதி கொடுறான்னு சொன்ன உடனே திடீர்னு அனுமதி கொடுத்துட்டாரு. கம்பெனி ரெண்டுமே குஷி ஆயிடுச்சு. ஆனா உலகத்தில் இருக்கக்கூடிய பல கம்பெனிகளும் உற்பத்தியை செய்து வைத்துட்டு எப்படா அமெரிக்கன் மார்க்கெட்டானது திறக்கும், எப்படா போவோம் என்று காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தீபாவளி சமயத்துல அமெரிக்காவில் பற்றாக்குறை ஏற்படலாம், கிறிஸ்துமஸ் சமயத்துல பற்றாக்குறை ஏற்படுத்தலாம். அந்த தருணத்துல தான் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் எல்லா பொருட்களும் பற்றாக்குறை இருக்குது, இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லிவிட்டு வரியை குறைக்க வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் அமைதியா இருங்க அப்படின்னு இந்தியா சொல்லியிருப்பதாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாம கொரோனா காலத்துல எல்லா மக்களுக்கும் எந்த அளவுக்கு நிவாரணத்தை மத்திய அரசாங்கம் வாரி கொடுத்ததோ அதே மாதிரியான ஒரு நிவாரணத்தை இந்த வரி விதிப்பு காலங்கள்ல இந்தியா நடைமுறைப்படுத்த போதாம். அதனால அதிக தொழிலாளர்கள் வச்சு வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிகளுக்கு நிவாரணம் கிடைக்க போகுது. ஸோ முக்கியமாக நாம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லா கம்பெனிகளுக்கும் இந்த நிவாரணமானது கிடைக்க போகிறது. ரெண்டாவது, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் உற்பத்தி பண்ணி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க இல்லையா? இப்போ அமெரிக்கா வந்து வரி விதித்திருப்பதனால அங்க ஏற்றுமதி பண்ணாம வேற நாடுகளுக்கான வாய்ப்புகளை பார்த்து அங்க ஏற்றுமதி பண்ணணும். ஸோ அந்த ஏற்றுமதி வாய்ப்புகள் எல்லாம் நிறுவனங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம இந்தியா பிற நாடுகளுக்கான வாய்ப்பை தேடக்கூடிய எல்லா கம்பெனிகளுக்கும் சலுகை அளிக்க போறாங்க, நிவாரணத்தை வழங்க போறாங்க. அந்த நிவாரணம் ரொம்ப பெருசா இருக்கும், கொரோனா காலத்தில் வழங்கப்பட்ட நிவாரணம் போல இருக்கும் இந்த கம்பெனிகளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ட்ரம்ப் இந்த வரி விதித்திருக்கின்ற இந்த காலத்துல நம்முடைய உள்கட்டமைப்பும் சரி உற்பத்தி கட்டமைப்பும் சரி நாம மேம்படுத்திக் கொள்ளணும், அதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ ட்ரம்ப் ஒரு நல்லதுலயும் ஒரு கெட்டது வச்சிருக்காரு. பணம் கொடுத்ததுனால கம்பெனிகளுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு, அதுவும் திடீர்னு அந்த கம்பெனிகள் குஷி ஆயிட்டாங்க. ஸோ இது மாதிரி இன்னும் எத்தனை கம்பெனிகளுக்கு வாய்ப்பு வழங்க போறாருன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்களே.